நம்முடைய பாரதிய ஃபார்வர்ட் பிளாக்குடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் முருகன்ஜி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள்.
நன்றி நன்றி. மரியாதைக்குரிய தலைவர் பெருமக்களே, எந்த பெருங்காநல்லூர் தியாகிகளை முன்னிறுத்தி இந்த சமூக எழுச்சிக்கும் வாழ்வுக்கும் வளம் சேர்த்ததோ, அவர்கள் சிந்திய ரத்தம் இந்த மண்ணிற்கு உரமானதோ, அவர்களை நினைவுகூரத்தக்க வகையில் மதுரை ஆரப்பாளையத்தில் ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி மதுரை மாநகராட்சியில் ஒட்டுமொத்தமாக ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இன்று தமிழக அரசினுடைய தலை முதல்வர் கையில் இருக்கிறது. ஆனால் ஒரு சில மதுசூது படைத்த நல்ல நல்ல சிந்தனை இல்லாதவர்கள், தேசபக்தியும் சிந்திய ரத்தங்களையும் சிந்திக்காதவர்கள், தியாகத்தை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் அதற்கு முட்டுக்கட்டை போட்டு அந்த நினைவு சின்னத்தை அமைக்க விடாமல் தடை செய்து வருகிறார்கள். இன்று எப்படி அந்த தியாகிகளை முன்னிறுத்தி கள்ளர் சீரமைப்பு துறைக்கு ஒரு கடும் களம் கண்டிருக்கிறோமோ, அதே போல மதுரை நகரில் அருமைக்குரிய அண்ணன் செல்லப்பா அவர்களும், மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் செல்லூர் ராஜு போன்றவர்களும், மரியாதைக்குரிய உதயகுமார் போன்றவர்களும் மதுரையிலே நினைவு சின்னம் அமைத்திட நீங்கள் ஒரு போராட்டத்தை களத்தை மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நடத்த வேண்டுமாய் உங்களை பாதம் பணிந்து கேட்டுக்கொள்வதோடு.